அம்மாவோட ஃப்ரெண்டு பத்மா அம்மா, வயசு நாற்பத்தி ஒம்பது. அம்மாவை பார்க்குறதுக்கு இவங்க சனிக்கிழமை நம்ம வீட்டுக்கு வருவாங்க. பத்மாம்மாவுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிறாங்க வெளியூரில். இவங்க கணவர் அங்கே இருக்கிற ஏரியாவில் ஹார்ட்வேர் கடை வச்சுருக்காங்க. பத்மாம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நம்ம வீட்டு சோஃபாவில் இருப்பாங்க. என்னோடய ரூம்லேருந்து பார்த்தா பத்மாவை நல்லா பார்க்கலாம். சனிக்கிழமை ஆனால் அவங்க வருவாங்கன்னு தெரிஞ்சு அந்த நேரத்துக்கு நான் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே அவங்க வரும்போது பார்த்துட்டே இருப்பேன். இவங்களும் அம்மா கிட்ட நல்லா சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பத்மாவையே வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருந்தேன். யதார்த்தமாக பத்மா இந்த பக்கம் திரும்பும்போது என்னை பார்த்தா. சரி பார்த்துட்டு அம்மா கையில் ஏதாச்சும் சொல்லுவாளான்னு பார்த்தா எதுவும் சொல்லாமல் அவளும் என்னை அங்கேருந்து அம்மா கூட பேசிக்கிட்டே என்னை பார்த்துட்டு இருந்தா. நான் உடனே அவளை பார்த்து சிரித்தேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அவள் உடனே ஜாடையிலே சொன்னான், ஆ சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியான்னு கேட்டா. ஆ சாப்பிட்டேன்னு. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே அப்படின்னு. எப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா. அந்த நேரத்தில் அம்மா சரி இரு பத்மா, பக்கத்தில் மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மா போனதும் பத்மா ஹாலில் இருந்தா. நான் போயிட்டு பத்மா பக்கத்தில் உக்காந்தேன். உக்காந்ததும் பேசினேன். நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க, என்ன ஒன்று அம்மா ஃப்ரெண்டாக போயிட்டீங்க அதான் அப்படின்னு. அதுக்கு என்ன, அழகாக இருந்தால் நீ பார்க்க வேண்டியது தானேன்னாங்க. சரி உங்கள் வீட்டில் இப்போ யாரும் இருக்க மாட்டாங்களான்னு கேட்டேன். அவர் கடையில் இருக்கார், பசங்க தான் காலேஜ் படிக்கிறாங்களே உனக்கே தெரியும் இல்லைன்னு. சரி உங்கள் வீட்டுக்கு போகிறீங்களா, நான் வரேன் அங்கன்னு. எதுக்குன்னு சொன்னான். போங்களேன், ஏன்னா இங்கே பேசுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, அம்மா திடீர்னு கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா அப்படின்னு. சரி நான் உங்கள் அம்மா வரட்டும் சொல்லிவிட்டு ஏதாச்சும் போகிறேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு அம்மாவும் வந்தாங்க. உடனே பத்மா, ஏ இரு நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், கொஞ்சம் வேலையாக இருக்குன்னு. அம்மா ஒன்று சொன்னாங்க, என்ன வேலை, சனிக்கிழமை ஆனால் இங்கே தானே இருப்பேன், அப்புறம் என்ன அப்படின்னாங்க. இல்லை கேஸு சிலிண்டர் வரும்னு எதிர்பார்க்குறேன் அதான் அப்படின்னு. சரி போயிட்டு வந்ததும் இவங்க போனாங்க. நான் வீட்டிலேருந்து எப்படிடா போகிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்து, அம்மா ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், நான் கிரவுண்டு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நானும் அங்கேருந்து கிரவுண்டு கிளம்பிட்டேன். கிரவுண்டு கிளம்புனதும் நேராக பத்மா வீட்டுக்கு போனேன். பத்மா உள்ள வாசலில் கதவெல்லாம் திறந்து வச்சு ரெடியாக இருந்தா. உள்ளே போனதுமே கதவை சாத்தினான். சொல்லு என்ன அப்படின்னா. இல்லை நான் ஒன்று சொல்கிறேன், யார்கிட்டையும் சொல்ல மாட்டியேன்னு. சரி சொல்ல மாட்டேன் சொல்லுன்னா. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு உன்னை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு. உடனே பத்மா, அப்படியே என் தலையை தடவி கொடுத்தா. ஏண்டா உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குன்னா? தெரியல, உன்னை பார்த்ததுமே எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குன்னு. பத்மா உடனே கேட்டா, எனக்கு வயசு நாற்பத்தி ஒம்போதுடா அப்படின்னா. நாற்பத்தொம்போது வயசு அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் பார்க்க நல்லா இருக்க, நம்ம ரெண்டு பேரும் வேலை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுட்டேன். உடனே பத்மாவும் ஆளுக்கு ரெண்டு பசங்க தான். அவங்க வீட்டுக்காரும் கொஞ்சம் வயசானவர், அவங்க வீட்டில் சரியாக வேலை பார்க்கறது இல்லை போல இருக்கு. பத்மாவும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாலில் எழுந்து நின்னான். எழுந்து நின்னதும் அப்படியே பத்மாவை இறுக்கி கட்டி அணைச்சிக்கிட்டேன். அணைச்சிக்கினது தான் தாமதம்னு சொல்லிட்டு பத்மா என்னோட நெத்தியில், கன்னத்தில், உதட்டுலலாம் அப்படியே மாற்றி மாற்றி முத்தங்கள் இட ஆரம்பித்தா. முத்தங்கள் இட ஆரம்பிக்கும்போது மெதுவாக நான் பத்மாவோட இடுப்பை ரெண்டு கையாலையும் பிடிச்சேன். பிடிச்சதும் பத்மா அப்படியே மறுபடியும் உதடுகளை சுவைக்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் அப்படியே என்னை தள்ளிக்கிட்டு அவளோட அறைக்கு போனான். அறைக்கு போனதும் என்னை கட்டிலில் படுக்க வச்சு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் முத்தங்கள் கொடுத்தா. நான் உடனே அப்படியே பத்மாவை அங்கே முத்தங்கள் இட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மெதுவாக அவளோட இரு தொடைகளிலையும் நான் முத்தங்களால் நனைய ஆரம்பித்தேன். முத்தங்கள் நனைஞ்சிட்டு அவள் இடுப்பு பகுதிக்கு வந்தேன். அங்கே வந்து முத்தங்கள் இட ஆரம்பித்ததும் அவளோட ரெண்டு மாங்கனிகளை அவள் எடுத்து எனக்கு கொடுக்க ஆரம்பித்தா. நானும் அந்த மாம்பழங்களை சுவைக்க ஆரம்பிக்கும்போது அவள் துடிக்க ஆரம்பித்தா. நான் அப்போ தான் கேட்டேன், ஏன்னு. இல்லை, என் கணவர் இந்த அளவுக்குலாம் இல்லை, அவர் வருவார், சும்மா கொஞ்ச நேரம் இருப்பார், போயிடுவார். ஆனால் நீ இப்படி சுவைக்கும்போது எனக்கு இன்னும் ஆசைகள் அதிகமாகுதுன்னு சொன்னதும் நானும் மாம்பழங்களை சுவைக்க ஆரம்பித்து அப்படியே உதடுகளையும் சுவைக்க ஆரம்பித்தேன். உடனே அவள் வாழைப்பழத்தை எடுத்தா கையில். எடுத்ததும் என்ன நல்லா பழம் காய்ச்சிருக்கு போல இருக்கேன்னா. ஆமான்னு. நான் சுவைக்கட்டுமான்னா. என்ன பத்மா இப்படிலாம் கேட்குற, உனக்கு என்ன தேவையோ நீ கண்டிப்பாக செய்யலான்னதும் வாழைப்பழத்தை சுவைக்க ஆரம்பிச்சா. சுவைக்க ஆரம்பிக்கும் போது பத்மாவோட முகம் அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் பசியில் இருந்தா போல இருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணவர்கிட்டயோ மனைவிக்கிட்டேயோ இந்த விஷயம்லாம் கேட்க முடியாது. அவங்க ஏதாச்சும் நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, வேற ஒருத்தர் கூட நம்ம பழகும்போது அவங்க கிட்ட தான் நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு பிடிக்கும், எப்படி இருந்தால் பிடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் பத்மாவும் என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தா. வாழைப்பழத்தை சுவைக்க ஆரம்பிக்கும் போது பத்மாவோட முக அழகை பார்த்து நான் ரசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவன் என்னை கேட்டா, உனக்கு பணியாரெல்லாம் பிடிக்காதான்னு கேட்டா. பிடிக்கும் அப்படின்னு. அப்போ என்ன சாப்பிட வேண்டியது தானேன்னு. அதான் நீங்கள் ஏதாச்சும் நினச்சிப்பீங்களோன்னு சொல்லிட்டு தான். அவ ஒன்றே சொன்னான், மாம்பழங்களும் பணியாரமும் சாப்பிடவும் ருசிக்கவும் தான், அதனால் நீ எந்த தயக்கமும் பட வேணான்னு சொன்னதும் நான் அப்படியே பணியாரத்தை சுவைக்க ஆரம்பித்தேன். பணியாரம் சுவைக்கும் போது என் தலையை தடவி கொடுத்தா. நான் அப்போ கேட்டேன், ஏன் அப்படின்னு. ஆமாம், பொதுவாக பணியாரம் சாப்பிடும்போது நம்ம தலையை தடவி கொடுத்தாதான் அதுக்கான சந்தோஷம் நமக்கு கிடைக்கணுதும் அப்படியே பணியாரம் சுவைக்கும் போது தண்ணியும் வர ஆரம்பிச்சு.
அந்த தண்ணியை நான் விடாமல் குடிக்க ஆரம்பித்தேன். அப்போது பத்மாவோட சந்தோஷம் மேலும் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். வேலை செய்யும்போது பத்மா சொன்னா, கட்டி அணைச்சிக்கிட்டு வேலை செய்யணும், அப்போ தான் அந்த வேலையில் ஈடுபாடு இருக்கும்னா. அப்படியே கட்டி அணைச்சி உதடுகளை முத்தமிட்டுக்கிட்டே நான் வேலையும் பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வேலையை பார்த்ததும் எல்லாமே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், என்ன பத்மா அப்படின்னு. என்ன போதுமா, பசி தீர்ந்துதான்னு கேட்டா. இல்லை அப்படின்னு. அப்புறம் என்ன, மறுபடியும் போயிட்டு நீ குளிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு என்கிட்ட டவல்லாம் கொடுத்து அமிச்சான். நானும் குளிச்சுட்டு வந்தேன். வந்ததும் அவ மறுபடியும் கட்டில் மேலே உட்காந்துக்கிட்டு ரெடியாக இருந்தா. போனதும் மறுபடியும் சுவைக்க ஆரம்பிக்கும் போது பத்மா சொன்னான், எல்லாமே முன்புறத்துலேயே பண்ணால் நல்லா இருக்காதுல்ல, கொஞ்சம் பின்புறமும் பண்ணலாம்லன்னா. உடனே அவ பின்புறத்தை எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சா. நான் பின்புறத்தை மெதுவாக சுவைக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் பருகவும் ஆரம்பித்தேன். பருத்திட்டே இருக்கும்போது அவ சொன்னா, என்ன இவ்வளோ நேரம் எடுத்து செய்ய வேண்டியது தானேன்னா. அதுக்கப்புறம் நானும் வேலை செய்ய ஆரம்பித்தேன். பத்மா கட்டில் மேலே நல்லா குனிஞ்சுக்கிட்டு இருந்தா. நானும் தரையில் நின்றுக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கும்போது பத்மா ரொம்ப சிரிச்சா. என்னன்னு கேட்டேன். இவ்வளோ சுகம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் எதிரும் பார்க்கல, நல்ல வேளை நீ என் ஃப்ரெண்டோட பையனாக போயிட்ட, அதனால வந்து எனக்கும் கொஞ்சம் பாதுகாப்பு. இது நான் மற்றவங்க கிட்ட பண்ணால் அவங்க இதுவே சொல்லி என்னை மிரட்டினா நான் என்ன பண்ணுறது, அதனால உனக்கு எப்போ தேவையோ நீ பத்மாம்மா இருக்க, கண்டிப்பாக வா அப்படின்னா. நானும் பத்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்தேன். எப்போவுமே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க கூட நம்ம சந்தோஷமாக இருந்தால் அது ரெண்டு பேருக்குமே பாதுகாப்பு. ஏன்னா நம்ம தெரியாத ஆளுங்க கூட நம்ம போய் பேசவும் முடியாது. இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் நம்ம மேலே கொஞ்சம் பயம் வரும், இவன் எப்பயாவது இதை சொல்லி நம்மக்கிட்ட காசு வாங்குவானா, இல்லை பிரச்சனை ஏற்படுத்துவானான்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டு, அக்காவோட ஃப்ரெண்டு, அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், இவன்கிட்ட இருந்தால் இவன் கரெக்டாக இருப்பான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் பத்மா ஃபோன் பண்ணாங்க. ஏ உனக்கு தேனு குலோப் ஜாமுன்லாம் போட்டு வேலை செஞ்சால் பிடிக்குமான்னு. ஆ பிடிக்குமேன்னு. அப்போ உடனே சொன்னான், நான் நாளைக்கு வாங்கி வைக்கிறேன் அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், ஐஸ்கிரீமும் வாங்கி வைன்னு. ஐஸ்கிரீமும் வாங்கி வச்சாங்க பத்மாம்மா. நானும் சனிக்கிழமை போனேன். போனதும் குலோப் ஜாமுனு மாம்பழமும் ரெண்டும் கலந்து கொடுத்தா சாப்பிட சொல்லி. அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நான் ஐஸ்கிரீமும் பணியாரமும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தேன். இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட்டா, ஏன் அந்த ஐஸ்கிரீம் மிச்சம் இருக்குல்லன்னா. ஆமான்னு. அதுவும் குலோப் ஜாமுனும் பின்புறத்தில் போட்டு சாப்பிட்லாம்லன்னதும், நீயே சொல்லிட்டல்லம்மா, இதுக்கப்புறம் நான் சாப்பிடாம இருப்பேனான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமும் குலோப் ஜாமுனும் பின்புறத்தை போட்டு அப்படியே நான் சுவைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மெதுவாக மாம்பழங்களை சாப்பிட ஆரம்பித்து மறுபடியும் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். பத்மா மாதிரி ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா விதமான சந்தோஷம் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு அது திருப்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Take care, bye.